அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா துல்ஹஜ் மாதத்தோடைய சிறப்பு தான். அதில் அந்த முதல் 10 நாட்கள் அதற்கான சிறப்பை வந்து என்னன்ட்டு பார்க்கலாம். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹல்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட காலத்தில் நாங்கள் துல்ஹஜ் மாதத்தில் 10 நாட்களையும் 10,000 நாட்களுக்கு சமமாக வந்து கருதி வந்தோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பைஹக்கியில் பதிவாயிருக்கு. இந்த நாட்களில் தான் வந்துட்டு மூசா அலைஹி வஸல்லம் அவங்க வந்து Allah ஓட வந்து உரையாடியதற்காகவும், அடுத்தது ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து Allah வினால் வந்து மன்னிக்க பெறவும், இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக ஆடு பலியிடப்படவும், ஹூத் அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக அவங்க வந்து துன்பத்திலிருந்து விடுதலை பெறவும், ஹுதைபியாவில் நபித்தோழர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கைப்பிடித்து பையத் செய்ததும் ஆகும் அப்படின்னு இந்த 10 நாட்களில் இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த 9 நாட்களும் குறிப்பாக வந்து 9வது நாள் தான் வந்துட்டு Nombu நோற்பது முஸ்தஹப், அதாவது ரொம்ப வந்து விரும்பத்தக்கது. அன்று ஹாஜிகள் அரஃபா பெருநா வெளியில் வந்துட்டு இருப்பாங்கனால அவங்க அன்னைக்கு Nombu நோற்காமல் இருப்பதே அவங்களுக்கு வந்து முஸ்தஹப், அதாவது விரும்பத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் தலைப்பிறை அன்று இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்ததும், அண்ணல் நபி அலைஹி வஸல்லம் அவங்க மகனார் இப்ராஹிம் அவர்கள் இறந்ததும் இந்த மாதம்தான். இம்மாதம் பிறை 26ஆம் தான் ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத் ஆனதும் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நாட்கள் துல்ஹஜ் 10 நாட்களில் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படிங்கிற திக்கரை வந்து ரொம்ப அதிக அதிகமாக வந்துட்டு ஓதி வந்ததாக ஹல்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு அறிவிக்கிறாங்க. இதில் வந்து பதிவாயிருக்கிறது தப்ரானியில். அரஃபா நாளில் வந்து Nombu நோற்பது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டபோது அவங்க அது சென்ற ஆண்டு இனி வரக்கூடிய ஆண்டும் பாவங்கள் வந்து பரிகாரமாக இது அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முஸ்லீம்லேயும் ரியாலுஸ் சாலிஹீன் அப்படின்ற கிதாப்லேயும் வந்து பதிவாகியிருக்கு. Allah தாலா அரஃபா நாளில் அடியார்களை நரகிலிருந்து விடுதலை அளிக்கிறதுக்கு எண்ணிக்கை அளவு வேறு எந்த நாள்லையும் வந்து விடுதலை அளிப்பதில்லை அப்படின்ட்டும் முஸ்லீம்லேயும் மிஷ்காத்தில் பதிவாகியிருக்கு.
ஆம், இந்த 10 நாட்கள் நற்செயல்கள் ஆற்றுவதற்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒருவர் தமது உயிராலும் பொருளாலும் Allah வின் பாதையில் புறப்பட்டு சென்று எதையும் வரவில்லையோ அவர் தமது புனிதமிகு நாட்களில் செய்யப்படும் நற்செயல்களை போன்று Allah விற்கு வந்து மிக்க விருப்பமானது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் அலி Allah அவங்க சொல்லியிருக்காங்க. புகாரிலையும் அபுதாவுது திர்மிதியில் வந்து பதிவாகியிருக்கு. அறிவு கடல் இமாம் ஹஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க தங்களுடைய இஹ்யா உலூமுத்தீன் எனும் பெருநூலில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருளியதாக எழுதியிருக்காங்க. துல்ஹஜ் மாதத்தில் முதல் 10 நாட்களில் செய்யப்படுபவற்றை விட மிகவும் மேலானவையாகவும் Allah வினால் ஏற்றத்தக்கதையாகவும் உள்ள எந்த நற்செயலும் இல்லை. உண்மையிலே அந்த நாட்களில் ஒன்று Nombu நோற்பது ஒரு ஆண்டு Nombu நோற்பதற்காக சமமாகும். அவ்விரவில் ஒன்றில் தொழுவது லைலத்துல் கதிர் இரவன்று தொழுவதற்கு நிகரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். சிறப்புகள் நிறைந்த இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் நம்மளும் நிறைய அமல் செய்து Allah வுடைய கருணையும் கிருபையும் பெற்று நம்மளோட வாழ்க்கையும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவன் கிருபை செய்வானாக.
ஆமீன் கூறுங்கள்.
இன்ஷா Allah வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.